Hi hello welcome to DSR creation. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, திருக்கார்த்திகைக்கு மொத்தம் எத்தனை விளக்கு ஏற்றணும், எத்தனை மணிக்கு ஏற்றணும், மொத்தமாக எத்தனை நாள் தீபத்துக்கு விளக்கு ஏற்றணும் அப்படிங்கிறத பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். நேற்றே வந்து பரணி தீபம் விளக்கு ஏற்றிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் நேற்றும் அதுக்கான பதிவு போட்டிருந்தேன். அதாவது பரணி தீபத்துக்கு 5 விளக்கு ஏற்றணும் பூஜை அறையில். அது இல்லாமல் மற்ற பக்கம் ஏற்றுறதுனால தாராளமாக ஏற்றிக்கலாம். முடியாதவங்க 5 விளக்கு மட்டுமாவது பரணி தீபத்துக்கு ஏற்றணும். எல்லா திசைகளை நோக்கியும் அந்த விளக்கு இருக்கணும். நெய் விட்டு விளக்கு ஏற்றுனா ரொம்ப விசேஷம். அப்படி இல்லைன்னா ஒரு விளக்கு மட்டுமாவது நெய் விட்டு ஏற்றணும். இதுதான் முதல் நாள் பரணி தீபம் தான். இன்றைக்கி திருக்கார்த்திகை ரெண்டாவது நாள். திருவண்ணாமலையில் விளக்கு ஏற்றின உடனே நம்ம டிவியில் பார்க்க முடிஞ்சவங்க டிவியில் பார்த்துட்டு ஏற்றுங்க. அப்படி இல்லைன்னா 6 மணிக்கு மேலே எல்லோரும் ஏற்றிருப்பாங்க, நம்ம அதை பார்த்துட்டு கூட ஏற்றலாம். ஏற்றும் போது அண்ணாமலையாருக்கு அரோகரான்னு சொல்லிட்டு ஏற்றுங்க. மொத்தமாக வந்து 27 விளக்கு கண்டிப்பாக ஏற்றணும். அதுக்கு மேலே ஏற்றுறது வந்து உங்களுடைய விருப்பம். ஆனால் முடிஞ்ச வரைக்கும் 27 விளக்கு வந்து 27 எண்ணிக்கை கொண்ட விளக்கு வந்து ஏற்றுறது ரொம்ப சிறப்புங்க. எங்கெங்கே ஏற்றணும் அப்படின்னா, நம்ம வீட்டுக்கு முன்னாடி நிலவாசல் கிட்ட 2 கோலம் போட்டிங்கன்னா அதில் வைங்க, பூஜை அறையில் வைங்க. பூஜை அறையில் வந்து நேற்று வச்சுருந்தீங்க பாரு பரணி தீபத்துக்கு, அதே மாதிரி கூட 6 விளக்கு வந்து சர்க்கோண கோலம் போட்டுட்டு வரையலாம். அதில் வந்து வச்சுக்கலாம். சர்க்கோண கோலம் அப்படின்னா அந்த ஸ்டார் நம்ம வந்து இதுக்கு இருந்திருக்கோமே, கந்தசஷ்டி விரதம் அப்போ வந்து ஸ்டார் போட்டிருப்போம், அதில் சரவண பவன் போட்டுட்டு ஏற்றுவோம்ல, அந்த மாதிரி கூட பூஜை அறையில் அந்த மாதிரி கோலம் போட்டு அதில் 6 விளக்கு ஏற்றிக்கலாம். இந்த விளக்கு வந்து பூஜை அறையில் நீங்கள் நம்ம நார்மலாக எப்பவும் போல் 2 விளக்கோ 3 விளக்கோ ஏற்றுறோமில்ல, அது ஏற்றுனது போக சர்க்கோண கோலம் போட்டுட்டு அதில் வந்து 6 விளக்கு ஏற்றிக்கோங்க. அது போக அடுப்பங்கரை நமக்கு எங்கெங்கெல்லாம் வீட்டுக்குள்ளார வைக்கணும்னு தோணுதோ அந்த இடத்துல எல்லாத்துலேயும் வச்சுக்கலாம். இவ்வளவு தான் எண்ணிக்கை அப்படிங்கிறது கிடையாது. அதாவது பூஜை அறையில் 1 தான் வைக்கணுமா, 2 தான் வைக்கணுமா, கிச்சனில் 2 தான் வைக்கணுமா, 3 தான் வைக்கணுமாங்கிறது கணக்கு கிடையாது. மொத்தமாக 27 விளக்கு ஏற்றுனா ரொம்ப ரொம்ப நல்லது, விசேஷம் கூட. அதுக்கு மேலே எனக்கு வசதி இருக்குது, நான் அதுக்கு மேலே ஏற்றிக்கிறேன்னா தாராளமாக ஏற்றிக்கலாம். அப்படி முடியாதவங்க அட்லீஸ்ட் அந்த 27 விளக்கை மட்டுமாவது ஏற்றிடுங்க. அதில் அந்த பூஜை அறையில் ஒரு 6 விளக்கு கரெக்டாக அந்த கோலத்தை போட்டு அதில் வச்சுக்கோங்க. அது போக உங்களுக்கு வீட்டுக்கு முன்னாடி மாடி இருந்ததுன்னா மாடி, கிச்சனு, ஹாலு, பெட்ரூமு எல்லா இடத்துலையும் வைங்க. செல்ஃப் இருந்தால் செல்ஃபு அப்படின்னு எல்லா இடத்துலையும் வைங்க. மூணாவது நாள் நாளைக்கு வந்து பஞ்சராத்திர தீபம். அப்போ வந்து உங்களால் முடிஞ்சால் இந்த 27 எண்ணிக்கை கொண்டு அதை அப்படியே ஏற்றுங்க. அப்படி முடியாதவங்க அட்லீஸ்ட் ஒரு 9 விளக்காவது ஏற்றுங்க. ஒத்தப்படையில் 9 விளக்காவது ஏற்றிடுங்க. அதை ஏற்றுனீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. நாளைக்கு வந்து 9 விளக்கு மறக்காமல் ஏற்றிடுங்க. 27 முடிஞ்சவங்க.